சனதுகளை விட்டுட்டு முக்தசரா அறிவிக்கிறது. அது நேரடியாக அந்த கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறது அப்படியே எடுத்து என்ன செய்வார் இவர் இவர் ரிவாயத் பண்ணுறதான், வேற ஒன்றும் கிடையாது.
புலூகுல் மராம்.
சரி, அது புலூகுல் மராம் ரியாலு சாலிஹீன் என்கிற கிதாப் மாதிரி. சரி, அவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, நேரடியாக புகாரில் உள்ளதை எடுத்து பதிவு செஞ்சுட்டாங்க, நேரடியாக முஸ்லீமில் உள்ளதை எடுத்து பதிவு செஞ்சுட்டாங்க. ஆனால் நாம சொல்கிறது என்னன்னா, இவங்க வந்து இவங்களுக்கு தனி சனது இருக்கு, இந்த கிதாப் ஆசிரியர்களுக்கு தனி சனது கிடையாது. உதாரணமாக நவவி ரஹ்மதா அவர்கள் ரியாலு சாலிஹீன் தொகுத்தார், இமாம் நவவி ரஹ்மதா அவர்கள் அரபை நவவியா தொடு தொகுத்தார். சரிங்களா? இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹ்மதா அவர்கள் ஜாமியுல் உலூமி வல் ஹிக்கம் தொகுத்தாங்க. சரிங்களா? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மதா அவர்கள் புலூகுல் மராம் தொகுத்தாங்க. இவங்களுக்கெல்லாம் தனி சனது இருக்கா? கிடையாது. இந்த தொகுப்புகளுக்கு எதுவுமே என்ன கிடையாது, தனி சனது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் பைஹக்கி இமாம் அவர்களுக்கு தனி சனது இருக்கிறது, ஹாக்கிம் இமாம் அவர்களுக்கு தனி சனது இருக்கிறது. ஏன்னா ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, முஸ்தஹ்ரஜு அல சஹியேன் தான் சொல்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வாதம் என்ன, முஸ்தஹ்ரஜு அல சஹியேன், சஹியேன்லேருந்தே இருக்கிறதே என்ன செய்யணும், நம்ம இஸ்திஹ்ராஜ் பண்ணுறோன்றது தான் அவங்களுடைய வாதம். சரிங்களா? அவங்க அதை சொல்லி தானே அந்த கிதாபு தொகுத்துருக்கிறாங்க. அப்போனா என்ன அர்த்தம், அவங்களுடைய சனது தான் இவங்களுடைய சனதும். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல என்ன செய்யும், அந்த சனதுல சின்ன மாறுபாடு இருக்கும். அந்த மாறுபாடுக்கேற்ப அந்த சனதுல என்ன வரும்,
அந்த லஃப்லுல் மாறும்.
மாறும். அப்போ மாறும்போது அந்த இடத்துல என்ன செய்யறதுன்னா, சில நேரத்தில் ரெண்டு லெஃப்தும் அறிவிக்கப்பட்டிருக்கலாம். உதாரணமாக இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல என்ன செய்றாங்க, ஹக்கீம் பின் ஹிசாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்றாங்க, உமர்லா அவங்க பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. என்னன்னு சொல்லிட்டு சூரத்துல் ஃபுர்கான், சரிங்களா? சூரத்துல் ஃபுர்கானை வந்து ஓதி ஓதும்போது அவருக்கு பின்னாடி ஒரு இமாம் இவர் தொழு நிற்கிறாரு. அவர் ஓதுனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர்லா கேட்டது மாதிரி இல்லை. சரியா? கோவப்பட்டு தொழுகை முடிக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து யார் சொல்லா இவர் வந்து தப்பு தப்பாக ஓதுறாருன்றாரு. சரிங்களா? அப்படி சொல்லலை, அது மாதிரி என்ன செய்றாரு, கருத்தை சொல்றாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் விடு ஓது ஓதுப்பா அப்படின்னு சொன்னா அவர் ஓதுறாரு, ஹக்கதா உன்சிலத் அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ உமர்லா அவருக்கு ஒரு மாதிரி ஒரு ஒரு நெருடல் உண்டாகுது. ரசூலா வந்து லரபா அலா சோதரி அவருடைய நெஞ்சத்தில் அடிச்சுட்டு அவர் ஓத சொல்கிறாங்க. அவர் ஓதணுன்னா அவர்கிட்ட என்ன செய்கிறாங்க, ஹக்கதா உன்சிலத்துன்றாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமாக ஓதுறாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே பதில சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, உன்சிலத் அலா சபாத் ஹருஃபின், குர்ஆன் வந்து ஏழு எழுத்துக்கள் ஏழு எழுத்துடைய வடிவத்தில் அருளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஏழு கிராத்து முறை. சரிங்களா? அப்போ அதை வந்து என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க இல்லையா? அப்போ ஒரே செய்தி ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான வாசகங்களும் சில நேரத்தில் இருக்கும். இப்போ அதில் வந்து சில இடங்களில் வந்து ஷக்கு ராவியாக இருக்கும். உதாரணமாக அசப்த அவு ஹச ஹசன்த எதை சொன்னாருன்னு தெரியலன்றுவாங்க.
அசப்தன் சொன்னாரா அல்லது நீங்கள் அஹ்சன்தன் சொன்னாரான்னு தெரியல, ரெண்டுக்குமே ஒரு அர்த்தம் அர்த்தம் தான். சரியாக செஞ்சீங்க, நல்லது செஞ்சீங்க, நல்லது அப்படின்னு தான் அர்த்தம் தான். அதை எது சொன்னாங்கன்றது தெரியலன்னு சொல்லி சில நேரத்தில் ச- ராவி சந்தேகப்படுவார். அந்த இல்திபாஸ் அவருக்கு உண்டாகும். அல்லது வாசகமே ரசூலுல்லாஹி அவர்கள் செஞ்சிருக்கிறான், ரெண்டு நேரத்தில் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கலாம், அப்படியும் ஹதீஸ்கள் இருக்கு. அப்போ இது எல்லாம் தான் கிடைக்கிறது தான் என்னது இந்த முஸ்தஹ்ரஜுடைய ஃபாய்தா. இது வந்து அதாவது நம்ம ஹதீஸ் கலையில் இதெல்லாம் என்னது நுணுக்கங்கள். சொல்லப்போனால் ஹதீஸ் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ வந்து அதில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நுட்பமான விஷயங்கள் அவங்க கவனித்திருக்கிறாங்க என்பதுதான் இதில் கிடைக்கக்கூடிய பாடம் நமக்கு. சரியா?